ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி பலன்களை இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். சனி மூணு ஆறு பதினொன்னில் வரும்பொழுது மிகச்சிறந்த பலனை தருகிறார். மகர ராசிக்கு மூன்றிலும், துலா ராசிக்கு ஆறாம் இடத்திலும், மேஷ ராசிக்கு பதினோராம் இடத்திலும் வருகிறார்கள். இதில் வரக்கூடிய சனி இந்த ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில், குடும்பத்தில், இல்லறத்தில், வியாபாரத்தில், படிப்பில் எல்லாவற்றிலும் மிகப்பெரிய உயர்வை தர இருக்கிறார். இவர்கள் இரண்டு ஆண்டுகளில் மிகப்பெரிய வெற்றியை அடைய இருக்கிறார்கள். அதே சமயத்தில் சனி பார்வை மூன்றாம் பார்வை ரிஷபத்தையும், ஏழாம் பார்வை கன்னியையும், பத்தாம் பார்வை தனுசுவையும் பார்ப்பதனால் இந்த சனியுடைய பார்வை இந்த ராசிகளுடைய உயர்வையும் சிறப்பையும் ஓரளவுக்கு மட்டுப்படுத்தும், ஆனாலும் கெடுக்காது. இந்த சனி பெயர்ச்சி மட்டுமல்லாமல் மே மாதம் குரு பெயர்ச்சியும் நட நடக நடைபெறுகிறது. இந்த குருவானவர் ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களில் வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்கிறார். உதாரணமாக சிம்ம ராசி, துலா ராசி, தனுசு ராசி, கும்பராசி, ரிஷப ராசி. இந்த ராசிகள் குருவுடைய பெயர்ச்சியினால் மிகப்பெரிய உயர்வையும் சிறப்பையும் அடைகிறார்கள். இவர்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம், வாழ்க்கை இன்னும் அனைத்து நிகழ்வுகளையும் மிகப்பெரிய நல்ல பலனை அடைகிறார்கள். அதே சமயத்தில் குரு ஐந்து ஏழு பார்வை உடையவர். ஐந்தாம் பார்வையாக துலா ராசியையும், ஏழாம் பார்வையாக தனுசு ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியையும் பார்க்கிறார். இந்த மூணு ராசிகளும் குரு பார்வையினால் மிகப்பெரிய சிறப்பினை அடைகிறது. உதாரணமாக சொன்னால் கும்பராசியை குரு பார்ப்பது என்பது மிகப்பெரிய வலிவு. இப்பொழுதுதான் அஷ்டம சனியிலிருந்து விலகி இருக்கிறார்கள். அதாவது கடகராசிக்கு விலகி இருக்கிறார்கள். இது சனி பெயர்ச்சியாக இருக்கிறது. இப்ப ராகு மறுபடியும் அஷ்டமத்துக்கு வருகிறார். ஆனாலும் அவரை குரு பார்க்கிறார். இப்பொழுது இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. ஒன்று கெடுதலானால் இன்னொன்று நல்லதாக அமையும். இதே சமயத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கிறது. மூணு ஆறு பதினொன்றில் வரும்போது ராகு கேதுகள் மிகப்பெரிய நல்ல தன்மையை கொடுக்கிறது. தனுசு, கன்னி, ரிஷபம் இந்த மூன்றும் மூணு ஆறு பதினோரு இடங்களில் ராகு வருவதனாலும் மிகப்பெரிய நல்லதை நடைபெறுகிறது. ஆக ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்பது பெயர்ச்சிகளுடைய காலம், பெயர்ச்சியுடைய ஆண்டு என்றே சொல்லலாம். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என்ற பெயர்ச்சிகள் முழுமையாக நடைபெறுகிறது. இவை ஒன்று ஒன்றிற்கு ஆதரவாகவும் துணையாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறது. ஏதோ இந்த ராசி பலன் ஒருவருக்கு மிகப்பெரிய நல்லதையும் ஒரு சிலருக்கு மிகப்பெரிய கெடுதலையும் செய்யும் என்று நினைக்கிறார்கள். உண்மை அதுவல்ல. ஒரு கிரகங்கள் நன்மை செய்தால் இன்னொரு கிரகம் தீமை செய்யும். இதை காம்பன்சேஷன் பண்ற மாதிரி தான் இந்த அமைப்பு முறைகள் இருக்கிறதே தவிர வேற வழிகள் இல்லை. உதாரணமாக சொல்ல போனால் ஒரு ஒன்பது கிரகங்களில் சனி, ராகு, கேது, செவ்வாய், சூரியன் போன்றவை கெட்ட பலனையும், குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் இவர் நல்ல பலனையும் தருகிறார்கள். இவர்கள் இருக்கக்கூடிய நல்ல பலனும் அவர் இருக்கக்கூடிய தீய பலனும் இருக்கிறது. இப்படி நிரவலான முறை வாழ்க்கை முறை இருக்கிறது. ஆக அவருடைய வாழ்க்கையில் உயர்வும் தாழ்வும் இயல்பானவை, நல்லதும் கெட்டதும் சரியானவை, இருளும் வெளிச்சமும் உண்மையானவை, உயர்வும் தாழ்வும் ஒன்றுதான். ஆக இப்படி வாழ்க்கை என்பது வண்டி சக்கரம் போல மாறிக்கொண்டே இருக்கும், அதில் உதவியாகவே இருக்கும். இந்த கிரகங்கள் உறுதுணையாக இருக்கிறது என்பதற்கு இது மிகப்பெரிய உதாரணமாகும். உண்மையிலேயே நல்ல ஜாதக நுணுக்கம் ஆய்ந்த ஜோதிடர்கள் இதை ஆராய்ந்து பார்ப்பார்கள். ஆனால் ஒரு வழியில் நல்லதும் ஒரு வழியில் கெடுதலும் இருப்பதனால் மிகப்பெரிய உயர்வும் மிகப்பெரிய தாழ்வும் ஒரு தனி மனிதனுக்கு வராது என்பதை உறுதியாக சொல்ல முடியும். தனபால் ஊடக வாய வாயிலாக நான் சொல்வது, உண்மையிலேயே இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த வாழ்வையும் தரும் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.